ம் கடவுளே, இத்தனை நாள் ஆன்லைன் எக்ஸாமில் என்னை எப்படியோ பாஸ் பண்ண வச்சிட்டேன். இப்போ நான் ஆஃப்லைன் எக்ஸாம் எழுத போகிறேன். தயவு செஞ்சு நீ தான் என்னை காப்பாற்றணும். உன்னை நம்பி தான் போகிறேன், கைவிட்டுறாத. இத்தனை நாள் ஏதோ தெரியாமல் நான்வெஜ் சாப்பிட்ருப்பேன், என்ன நாள் கிழமைன்னு தெரியாமல். அதெல்லாம் நீ ஏதோ மனசில் வச்சுக்காத. இனிமேல் மூணு வேளை குளிப்பேன், ஆறு வேளை கோயிலுக்கு போவேன், கரெக்டாக இருப்பேன். ம் எப்படியாச்சும் இந்த ஒரு எக்ஸாம் மட்டும் என்னை பாஸ் பண்ண வச்சிரு ப்ளீஸ். ஹலோ. ஆ திவ்யா, ஏய் தெரியுமாடி? ஆமாண்டி, அவ கமிட் ஆயிட்டாளாம். ஹலோ. ஆ ஏ ஒன் மார்க் கொஸ்டின் படிச்சியாடி? எது வரும்னு தெரியுமா? ஓகே ஓகே, இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் ஏதாவது சொன்னாங்களா? ம் நான் என்ன பண்ண போறேனே தெரில, படிக்க கூட இல்லை, புக்கு வேற காணோண்டி. ம் ஆமா, உன் இட்லியும் சேர்த்து நானே சாப்பிட்டேன். ரெண்டு ப்ளூ பென் ஒரு பிளாக் பென், இதை வச்சு எப்படியாவது எக்ஸாம் முடிச்சிடணும். ம் இந்த புக்கு வேணும். மா வேணாம்மா, நான் எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து சாப்பிட்டுக்கிறேன். மா நான் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போயிட்டு வரேம்மா,
சரி, எத்தனை மணிக்கு வருவ?
ஒரு பத்து மணிக்கு வந்துடுவேன்.
சரி,
அப்புறம் எனக்கு டிஃபன் எதுவும் செஞ்சு வைக்காதீங்க, நான் வீட்லேயே சாப்பிட்டு வந்துடுறேன்.
ஒழுங்காக பார்த்து போயிட்டு வா.
ம் பாய். மா நான் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு வரைக்கும் போயிட்டு வரேம்மா.
உனக்கு எக்ஸாம் இருக்குல்ல?
அதாம்மா அவகிட்ட டவுட் கேட்கறதுக்காக போகிறேன். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து படிச்சா பாஸ் ஆயிடுவோம்மா.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, ரூமில் போய் படி போ.
ம் மா அவள் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்லாம் சொல்வாம்மா.
தேவையில்லை, உள்ளே போ.
மலை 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 மருத மலை.
ம் பா ஏ ஸ்கொயர் ப்ளஸ் டூ. ஐயோ, டென் மார்க் மறந்துருச்சே. படிச்சுட்டு வந்து குளிச்சுக்கலாம்.